இந்த 4 லட்சம் கோடின்றது வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட். இந்த பணத்தை வந்து ஒவ்வொரு துறை வாரியா என்னதான் மேம் பண்ணியிருப்பாங்க?
என்ன பண்ணுவாங்க? பதுங்கிடுவாங்க, பதுக்கிடுவாங்க. பெண் என்ற நிறுவனத்துக்கு கொடுப்பாங்க, உங்களை திட்டத்துக்கு கொடுப்பாங்க, பட்டிகள்ல அடைச்சு வாக்காளர்களுக்கு கொடுப்பாங்க. அதான் ரிப்பீட்டு ரிப்பீட்டு ரிப்பீட்டு. கொள்ளையடிக்கணும் ரிப்பீட்டு, பட்டிகளை அடைக்கணும் ரிப்பீட்டு, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கணும் ரிப்பீட்டு, ஓட்டை வேட்டையாடணும் ரிப்பீட்டு, ஆட்சிக்கு வரணும் ஊழல் பண்ணணும் ரிப்பீட்டு ரிப்பீட்டு ரிப்பீட்டு. இதுதான். வேற இதுக்கு நடுவுல வந்து மக்கள் நலனும் மக்களுடைய அவங்க சொல்றாங்களே கொள்கை கொள்கைன்னு, எந்த கொள்கையா கூட இருக்கட்டும்மா, உனக்கு ஒரு கொள்கை, எனக்கு ஒரு கொள்கை, என் கட்சிக்கு ஒரு கொள்கை, உங்களுடைய கட்சிக்கு ஒரு கொள்கை, உலக அளவுல கூட எடுத்துங்க. ஆனா அல்டிமேட்டா ஒரே ஒரு கோல். என்ன கோல்? எந்த கொள்கையும் எதை சார்ந்திருக்கும்? மனிதத்தை சார்ந்துதான் இருக்கும், மனித நேயத்தை தான் சார்ந்திருக்கும், மக்கள் நலனை சார்ந்துதான் இருக்கும். அதை தாண்டி என்ன கோல்? கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து, ஜெயின்ஸ் எல்லாம் விட்டுடு. நீங்க கொடுக்குற கார்பரேஷன் தண்ணியை தான் எல்லாருமே எடுத்துக்கிறோம். எல்லாருமே என்னென்ன சலுகைகள் இபில இருந்து எல்லாம் கவர்மெண்ட் கொடுக்குறது எல்லாம் எடுத்துக்கிறோம். இந்த ஜாதி மதங்களை கடந்து எல்லாமே மக்கள் நலன் சார்ந்துதான் எல்லா கட்சியுமே நோக்கி போயிட்டு இருக்கோம். பாதைகள் வேற வேறவா இருக்கும். நான் ஒரு ரூட்ல போவேன், நீ ஒரு ரூட்ல போவ. ஆனா இலக்கு என்னன்றது ஒன்னா இருக்கும். அந்த மக்களின் நலனை பத்தியே கவலைப்படாத ஒரு ஆட்சி சதா வந்து கொள்கையை பத்தி பேசுறாங்க. கொள்கையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அது தகுதி இருக்கு? என்னமா தகுதி இருக்கு? மக்களை சுரண்டி எடுத்துட்டு அடிப்படை வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிட்டு அப்புறம் கொள்கையை பத்தி பேசுறீங்க. குடிக்க கூழ் இல்லையா, கொப்பளிக்க பன்னீர் கேக்குதான். நீ குடிக்கிற எவ்வளவு ஒரு முன்னேறிய மாநிலம், எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போனோம். பக்கத்து மாநிலம் நம்மளை பார்த்து எடுத்துக்காட்டா ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு அந்த திட்டங்களை கொண்டு போய் அம்மா உணவுங்கள்ல இருந்து அம்மா குடிநீர்ல இருந்து எல்லாத்தையும் செயல்படுத்தினா காலை சிற்றுண்டி திட்டம் வரைக்கும் நம்ம ஆட்சியில கொண்டு வந்து வச்சோம்.